தங்க மகள், உங்க தங்க மகள், தங்க பேசுறா, தாயும் பேசுறா, தாயும் பேசுறா.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். தனுஷ்கோடி மீனவன். நம்ம இன்னைக்கு வந்து தித்வா புயலுக்கு அப்புறமா எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சு இன்றைக்கி தான் முத முறையாக கரவலை வளைச்சிருக்கோம். இன்றைக்கி நமக்கு என்னென்ன மீன் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக அந்த புயல் அடித்து ஓஞ்சதுக்கப்புறமா அதிகமாக மீன்கள் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். என்னென்ன வகையான மீன், என்னென்ன வகையான கடல் உயிரினம் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
சும்மா ஒன்னே சும்மா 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 ஒன்னே சும்மா ஒன்னே சும்மா ஒன்னே ஒன்னே சும்மா ஒன்னே சும்மா ஒன்னே சும்மா ஒன்னே சும்மா சும்மா ஒன்னே சும்மா ஒன்னே சும்மா ஒன்னே சும்மா ஒன்னே ஒன்னே சும்மா உனக்கு சம்மதம் உனக்கு சம்மதம் உனக்கு சம்மதம்
அடுவண்ணா அடுவண்ணா.
புள்ளைய தூக்கடி, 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 புள்ளைய தூக்கடி. பொம்பளை ஒரு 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 பொம்பளை பொம்பளை ஒரு பொம்பளை பொம்பளை ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை பொம்பளை ஒரு பொம்பளை ஒரு.
தாரண்டி. தாரன் தாரண்டி. தாரன் தாரண்டி. தாரன் தாரண்டி. தாயும் பேசுறான். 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 தாயும் பேசுறான்.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷத்தில் மடி ஏறிடும். நமக்கு வந்து இன்றைக்கி நம்ம வளைச்ச கரவலையில் என்னென்ன மீன் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கழுகு கூட்டம் வந்து இந்த பறவை இருக்குல்ல, அந்த பறவை கூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா மீன் வந்து அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம். அந்த பறவையை வச்சு தான் நாங்கள் மீனையே கணிப்போம். எவ்வளோ மீன் வருதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் மடி மேலே வந்துடும். என்னென்ன மீன்கள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ஓடிட்டு வாங்கப்பா, ஓடிட்டு வாங்கப்பா.
என்ன நீ வாடி இப்படி ஓடுது?
ஏய், பயப்படாதடா.
டேய், கூட எடுத்து அப்புறம் பெருக்கிட்டா. அது அந்த நடுவுல பறக்காத.
கணாய் ஒரு குள்ள பாரு, கணாய் ஒரு குள்ள.
கணா ஒரு இதுல பறக்கு.
நீங்க கனவா எங்கிட்டு ஓரத்துல போடுங்க. அள்ளு வேலை சேர்த்து பிடிச்சி அள்ளு. மீன்பாடு ஓடுத்துருச்சு, கொஞ்சம் உள்ளடக்கி நில்லுங்க. உம்மள இறங்கிருக்கு.
வந்துட்டீங்களா?
மைண்டு குழப்பமா மைண்டுக்கு?
வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா?
நாங்க வராம இருப்போமா? வந்தா தானே எங்களுக்கு ஆறு.
அவன் தெரிக்கணுமா?
சரி, நீங்க அங்கே பருமையில மட்டும் பறக்குங்க.
பருவ மாதிரி அவங்க தெரிக்கணும்.
ஆமா, பந்தா பாண்டி கிழிக்கங்கிற அந்த பந்தா பாண்டி கிடைக்கல தான் வார. அப்ப கிழிக்கத்தானே செய்வேன். வேற யாரும் கிடைக்கல.
ஏன் இன்னைக்கு சூடவே காணோம்?
என்ன திருப்பி கொண்டு வந்து திருப்பி கொண்டு வந்து சூடையா அப்புறம் சூடையா
ஏன் நேத்து ஏன் இன்னைக்கு
இன்னைக்கு கூட்டு காமிச்சா
யார் இப்ப வீசுனது மேல?
காக்காத்தி போடுது.
காக்கா தூக்கம்.
வாழை வாழை கை போடு. கனா போடுங்களா?
கீழே போடு, எடுத்துக்கலாம்.
கடை வாங்க.
ஏச்சா வைத்திருந்தா தூங்க விடாத. எழுதுனா வந்திருக்கடா.
கனா கூட தூக்கி இங்க வை தோலா.
டேய், கூடை பார்த்து போடுங்கடா, குடும்ப போயிடுடா.
ஏய், இங்கிட்டு குஞ்சு நிக்கலையே, அங்கிட்டு பார்த்து திருவாபுரம் கேட்டு.
பின்னாடி மாட்டிருக்கேன்.
எடுத்துட்டாடா. ஏய், இதுல தட்டப்படுற மையுடையதா? ஏய், எங்க தூக்கு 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 தூக்கு, பேசாத நின்னுக்கிறான். வாடா.
குடி.
டேய், இது யாருக்கு தூக்கி கொண்டு போறீங்க?
உள்ள எவனா தூக்குங்க.
நேத்தா புண்டாடா கொண்டு போனியா?
எவ்வளோ பெரிய பாடி பில்டர் தெரியுமா அவரு?
கொடூரமா.
ஆ, ஆள் அப்படியே இப்போ சிரிப்பை போடுவாள், சிரிப்பை போட்டுருவாங்க. போடுங்க, ஒரு சிரிப்பை போடுங்க.
இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு பாடு வந்து பரவாயில்ல. 2 கூட பர்மீனும் சூட ஒரு 5 கூடையும் கிடச்சிருக்கு. தித்வா புயலோட காரணத்தினால ஒரு 4-5 நாளாக நாங்கள் வளைக்காமல் இன்றைக்கி தான் தோணி வளைச்சிருந்தோம். இந்த வீடியோ இதோட அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய். நம்ம வீடியோ எல்லாமே பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.